அன்புள்ள சகோதர சகோதரிகளே, திருவருகை காலத்தில் இருக்கும் நாம் இப்பொழுது கிறிஸ்துமஸ் குடிலை பற்றி எடுத்து கூற வந்துள்ளேன். இந்த கிறிஸ்து பிறப்பு மத்தேயு லூக்கா நற்செய்தியில் சித்தரிக்கப்பட்டது போல் அமையும். இயேசு பிறப்பை முப்பரிமாணம் இதில் சித்தரிக்கப்படுகிறது. இதில் இயேசு, மரியாள், சூசை, இடையர்கள், தேவதூதர்கள், மூன்று அரசர்கள் சித்தரிக்கப்படுகிறார்கள். அத்துடன் பெத்லகேம் விண்மீன், ஒட்டகம், கழுதை, ஆடு, மாடு போன்றவைகளும் சித்தரிக்கப்படுகிறது. இக்குடில் திருவருகை கால கடைசியிலிருந்து கிறிஸ்து பிறப்பு முழுவதும் சித்தரிக்கப்படும். இது முதன் முதலில் 1223இல் அசிசி பிரான்சிஸ்கன் அவர்களால் உயிருள்ள மிருகங்கள் மனிதர்கள் மூலம் இந்த குடிலை சித்தரிக்கப்பட்டதாக கருதப்படுகிறது. இரண்டாம் சின்னப்பர் வத்திக்கான் பேதுரு ஆலயத்தில் 1982இல் முதல் முதலாக குடில் வைக்க ஆரம்பிக்கப்பட்டது. இக்குடில் நமது வீடுகளிலும் நமது தெருக்களிலும் வைத்து சித்தரிக்கப்பட்டு மற்ற மக்களோடு இணைந்து கிறிஸ்து பிறப்பை கொண்டாடும் போது மற்ற மக்களும் நாமும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்க அது ஒரு கருவியாக அமைகிறது.